டுடே சீனில் நம்ம விஜய் பண்ண அட்டகாசம் ரொம்பவே அழகாக சூப்பராக இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் நினச்சிங்கன்னா இந்த வீடியோக்கு லைக் போட்டு தெரிவிங்க. அடுத்தடுத்து என்னெல்லாம் சுவாரஸ்யமான விஷயங்கள்லாம் நடக்க போகுதுன்னு ப்ரெடிக்ஷன் வாங்க பார்க்கலாம். விஜய் வீட்டுக்கு வந்துடுறாரு. விஜய் கிட்ட நம்ம காவேரி வந்து கேட்குறாங்க, நைட்டெல்லாம் எங்கே தான் போனீங்க, கால் பண்ணால் கூட நீங்கள் அட்டன் பண்ணலை, என்னதான் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. விஜய் காவேரியை சமாதானப்படுத்துகிறாங்க. நான் வேற எங்கேயும் போகலை காவேரி, குமரன் அண்ணா கடையில் தான் இருந்தேன். நைட்டு ஃபுல்லாக அவர் வந்து ஸ்டிச்சிங் ஒர்க் பார்த்துட்டு இருந்தார். அவர் கூடவே பேசிகிட்டு இருந்தோமா நானும் நிவினும் கொஞ்சம் அவருக்கு ஹெல்ப் பண்ணிவிட்டு அப்படியே அங்கேயே அசதியில் படுத்து தூங்கிட்டோம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஓ அப்படியா, சரி. ஏங்க அதை ஒரு வார்த்தை கால் பண்ணி என்கிட்ட வந்து சொல்லியிருந்துருக்கலாம்ல, நான் எவ்வளோ பயந்துட்டேன் தெரியுமா? ஓ சாரி காவேரி, நான் வேணும்னே எதுவும் பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு விஜய் இருந்துக்கிட்டு சொல்கிறாங்க. மாமா நைட்டு ஃபுல்லாக வேலை பார்க்குற மாதிரி அப்படி என்ன ஒர்க்குங்க, என்ன ஸ்டிச்சிங் ஒர்க் போயிட்டுருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. உடனே நம்ம விஜய் வந்து யோசிக்கிறாங்க, காவேரி கிட்டே இதை பற்றி சொல்லலாமா வேணாமா, குமரன் அண்ணன் எதனாலும் தப்பாக நினச்சிக்குவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு காவேரி இருந்துக்கிட்டு என்னங்க யோசிக்கிறீங்க, ஏதோ ஒரு விஷயத்த மறைக்கிறீங்க, அது மட்டும் நல்லாவே தெரியுது, இப்போ சொல்ல போகிறீங்களா இல்லையா அப்படின்னு வந்து கேட்குறாங்க. அதுவா காவேரி, இந்த மாதிரி அண்ணன் வந்து ஒரு பெரிய ஆர்டர் வந்து எடுத்திருக்கிறாரு, நாலு நாளுக்குள்ளே அந்த ஆர்டர் வந்து முடிச்சு தந்தால் ஒரு அமௌண்ட்டு கொடுப்பாங்க, பெரிய அமௌண்ட்டு தான், அந்த பணத்தை வச்சு தான் எப்படின்னா கங்காவோட வளகாப்பை ரொம்பவே சூப்பராக நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு குமரன் அண்ணா வந்து பிளான் பண்ணியிருக்கிறாரு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதை கேட்ட நம்ம காவேரிக்கு ரொம்பவே ஷாக்காக இருக்குது. ஏங்க இந்த விஷயத்த நீங்கள் அக்கா கிட்ட வந்து சொன்னால் ரொம்பவே சந்தோஷப்படுவாள், அவள் தேவையில்லாமல் பயந்துட்டு இருக்கிறா, மாமா அக்காவை கடைக்கு வர வேணான்னு சொல்லிட்டாரு, அது மட்டும் இல்லாமல் நைட்டு நேற்று கிளம்பி போகவுமே அவளுக்கு ஏகப்பட்ட சந்தேகம், ஏதோ தப்பாக இருக்குது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு புலம்பிகிட்டு இருந்தா, மாமா அந்த விஷயத்த அக்கா கிட்ட சொன்னாதான் என்ன அப்படின்னு வந்து கேட்குறாங்க. காவேரி நீ வாட்டில் கங்கா கிட்ட எதுவும் உளறிடாத, அண்ணன் வந்து சர்ப்ரைஸாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு தான் கங்கா கிட்ட எதுவுமே சொல்லாமல் வச்சிருக்கிறாரு, நீ சொதப்பி விட்டுறாத அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஓ அப்படியா, சரிங்க நான் எதுவும் சொல்லலை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரி இருந்துக்கிட்டு சொல்கிறாங்க. உடனே இங்கே நம்ம விஜய் வந்து ஒரு மாதிரி வெக்கப்பட ஆரம்பிச்சுறாங்க. காவேரி நைட்டு உனக்கு என்ன நடந்துச்சுன்னு தெரியுமா, நீ என் பக்கத்தில் இருக்கிற நான் ஞாபகத்திலேயே வந்து அங்கே என்னென்னமோ பண்ணிட்டேன், என் பக்கத்தில் நிவின் படுத்திருந்தான், நீ தான் அவன் நினச்சிட்டு அவனை போட்டு ரொம்பவே டார்ச்சர் பண்ணிட்டேன், ஒரே அசிங்கமாக போச்சு, ஒரே வெக்கமாக போயிடுச்சு, என்னை வச்சு செம்மையாக கலாய்ச்சிட்டாங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதை கேட்ட காவேரிக்கு பயங்கர சிரிப்பு. என்னங்க இவ்வளோ ஒரு கூத்து பண்ணியிருக்கிறீங்களா அங்கே, ஸோ நான் மட்டும் நேரில் இருந்திருந்தேன்னா ரொம்பவே சூப்பராக இருந்திருக்குமே, ஏன் சொல்கிற, பயங்கரமாக இருந்தது, ஏன் உங்கள் மாமா வந்து ஓ வாய்ஸ்லேயே பேசி என்னை நல்லாவே வந்து கிண்டல் பண்ணிட்டாரு, அது மட்டும் இல்லாமல் லேடி கெட்டப் மாதிரி ஷாலெல்லாம் வந்து பொத்திக்கிட்டு என்னென்ன அட்டகாசம், ஆனால் உண்மையாகவே ரொம்பவே நல்லா போச்சு காவேரி அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போது நீங்கள் என்னை மிஸ் பண்ணவே இல்லையா அப்படின்னு வந்து கேட்குறாங்க.
உன்னை மிஸ் பண்ணாமல் இருப்பானா? அதான் தூக்கத்தில் கூட நான் உன் பெயரை வந்து உளறி உளறிட்டு இருந்தேன், காவேரி காவேரி அப்படின்னு சொல்லிட்டு. உடனே அதை கேட்டு காவேரி ரொம்பவே சந்தோஷம். பேசி இருக்கும்போதே சடனாக நம்ம விஜய் வந்து வருத்தப்பட ஆரம்பிச்சிடாரு. உடனே காவேரி இருந்துக்கிட்டு, எங்க இவ்வளோ நேரம் நல்லா தானே ஜாலியாக சந்தோஷமாக பேசிட்டு இருந்தீங்க, உடனே எதை நினச்சி வருத்தப்பட்டு இருக்கிறீங்க, என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. எல்லாம் குமரன் அண்ணாவும் நினச்சி தான், பாவம் உண்மையாகவே உன் அக்காவுக்கு கொஞ்சம் கூட அறிவே இல்லையா, குமரன் அண்ணாவை ரொம்பவே அவமானப்படுத்துகிற மாதிரி வந்து பேசியிருக்கிறாங்க. காசு பணம் எப்போ வேணாலும் சம்பாதிச்சுக்கலாம், ஆனால் இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது உன் அக்கா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உடனே நம்ம காவேரி இருந்துக்கிட்டு, எங்கள் அக்கா எப்போதுமே அப்படிதான், உங்களுக்கு ஒன்று தெரியுமா, குமரன் மாமாவை கல்யாணம் பண்ணுறதுக்கு அக்காவுக்கு துளி கூட விருப்பம் இல்லை, அக்காவோட ட்ரீமே வேறு மாதிரி, ஒரு பெரிய பணக்கார பையனை தான் கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அது அதுக்கு நிறைய ஆசை இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே வந்து சொல்கிறாங்க. ஆனால் உங்கள் அக்காவுக்கு குமரன் அண்ணா தான் ரொம்பவே கரெக்டாக இருப்பார். ஏன்னா உங்கள் அக்கா பண்ணுற விஷயத்துக்கெல்லாம் வேறு யாராக இருந்தாலுமே கண்டிப்பாக வாழ்க்கையே வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் அக்காவை வந்து தூக்கி போட்டு போயிருப்பாங்க அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. நீங்கள் சொல்கிறது தப்புன்னு நான் சொல்ல மாட்டேன், சரிதான், அதுக்காக நீங்கள் எங்கள் அக்காவை ரொம்பவே வந்து இந்த மாதிரிலாம் பேசாதீங்க, எனக்கு கோபம் வந்துடும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ரொம்ப ரொம்ப நல்லா அக்காவுக்கு சப்போர்ட் பண்ணி வந்துட்டேன், ஆனால் என் காவேரிக்கு ஈடு யாருமே கிடையாது, நீயும் உங்கள் அக்காவும் உண்மையாகவே வந்து ஒரே வயிற்றுல தான் பிறந்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்பவே சந்தேகமாக இருக்குது காவேரி அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உடனே ஏங்க அப்படிலாம் வந்து பேசுகிறீங்க, ஆமாம் உங்கள் அக்கா பண்ணுறது அப்படி தான் இருக்குது, நீ வந்து யார் மனசையும் கஷ்டப்பட மாட்ட, எல்லா கஷ்டத்தையும் தான் மேலே போட்டுக்குவ, அந்த மாதிரி கேரக்டர் நீ. ஆனால் உங்கள் அக்கா வந்து அசால்ட்டாக எல்லாரையுமே வந்து கஷ்டப்படுத்துகிறாங்க. எங்கள் கையில் அஞ்சு விரல் இருக்குது, அஞ்சு விரலுமே சேமாக ஒரே மாதிரியாக இருக்குமா? அப்படி இல்லைல்ல, அதே மாதிரி தாங்க ஒரு வயிற்றுல பிறந்தாலுமே வந்து பிறந்த அத்தனை பேரும் சே ஒரே மாதிரி ஒரே குணத்தோடு இருக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரி வந்து சொல்கிறாங்க. உடனே அதை கேட்டு நம்ம விஜய் இருந்துக்கிட்டு சொல் சிரிக்கிறாங்க. சூப்பர், நல்லா தத்துவம் சொல்கிறையே அப்படின்னு சொல்லிட்டு. ஆமாம் நீங்கள் சொன்னால் அதை நான் கேட்டுக்கணும், நான் எதுனாலும் சொன்னால் நீங்கள் என்னை கலாய்க்க ஆரம்பிச்சிருவீங்களா, உங்களுக்கு இதே வேலை அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜய் காவேரி ரொம்பவே செல்லமாக சண்டை போட்டுட்ருக்குறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப நேரம் அப்புறம் தான் நம்ம குமரன் வந்து வீட்டுக்கு வராங்க. குமரன் விஜய் வந்து சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. இங்கே நம்ம சாரதா குமரன் கிட்ட வந்து விசாரிச்சுட்டு இருக்கிறாங்க, இன்னும் எத்தனை நாளைக்குப்பா வேலை, இந்த மாதிரி நீ நைட்டுலாம் போயிட்டு கண்டிப்பாக வேலை பார்க்கணுமா, ரெஸ்ட் எடுப்பா, உன் உடம்பு ரொம்ப முக்கியம் இல்லை அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உடனே இங்கே குமரன் இருந்துக்கிட்டு, இல்லைங்கத்த இன்னும் ஒரு நாலு நாள் தான், அவ்வளோதான், ஒர்க்கெல்லாம் முடிஞ்சிரும், அந்தளவுக்கு ரொம்பலாம் வேலை இல்லைங்கத்த, கொஞ்ச நேரம் வந்து நான் வந்து தப்பேன், அப்புறம் கொஞ்ச நேரம் வந்து தூங்கிடுவேன், அவ்வளோதான், கொஞ்சம் அர்ஜென்ட் ஒர்க்கு அதனால தான் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே நம்ம கங்காவுக்கு வந்து ஒன்றுமே புரியலை, இவர் ஏதோ மறைக்கிறாரு, எதுவுமே வந்து சரியா இல்லையே, ஏதோ ஒன்று பண்ணுறாங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அவங்க தேவையில்லாத தப்பாக யோசிச்சுட்டு இருக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம விஜய் குமரன் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லா காமெடியாக வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. ஆனால் கங்காவுக்கு இதை கொஞ்சம் கூட காது கொடுத்து கேட்கவோ பார்க்கவோ வந்து விருப்பமே இல்லை. அந்த இடத்த விட்டே போயிடுறாங்க கோவத்தோட. நெக்ஸ்ட்டு சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் இங்கே குமரன் வந்து கங்கா கிட்ட வந்து பேசுகிறாங்க. என்ன கங்கா, என்ன பண்ணுற, சாப்பிட்டியா, உடம்பு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே அக்கறையாக நம்ம குமரன் வந்து கங்கா கிட்ட வந்து விசாரிக்கிறாங்க. ஆனால் கங்கா வந்து ரொம்பவே ஓவராக பேசுகிறாங்க. ஆமாம், நீங்கள் பத்து நாள் ஃபாரின் போயிட்டு வந்துட்டீங்க, வந்து விசாரிச்சுட்டு இருக்கிறீங்க, ஒரு நாள் தான், அதுவும் நைட்டு தானே நீங்கள் வந்து கடைக்கு போனீங்க, அது வரைக்கும் என் முகத்தை பார்த்துட்டு தானே இருந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஒரு மாதிரி பேசி விட்றாங்க. ஏங்க அங்கே அப்படிலாம் வந்து பேசுகிற, உன்னை நைட்லாம் நான் மிஸ் மிஸ் பண்ணேன் தெரியுமா, நீ என்ன மிஸ் பண்ணலையா அப்படின்னு வந்து கேட்குறாங்க. ஆனால் கங்கா அதுக்கு பதில் சொல்லாமல் இங்கே குமரனை கஷ்டப்படுத்துகிற மாதிரியே தான் பேசுகிறாங்க. உங்களுக்கு ஞாபகம் இருக்கா இல்லையா சொல்லுங்கள், என்னுடைய வளைகாப்புக்கு ஒரு ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணி தரேன்னு சொன்னீங்களே, நல்லா என்ன மறந்துட்டீங்களா? இப்போ வந்து நைட்டும் பகலும் நீங்கள் கடையிலே இருக்கிறீங்கன்னா எனக்கு எப்போ ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணி தருவீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கங்கா வந்து கேள்வி மேலே கேள்வியாக வந்து கேட்குறாங்க. அப்போ தான் நம்ம குமரனுக்கே வந்து ஞாபகம் வருது, இதை போயிட்டு மறந்துட்டோமே, நல்ல வேளை கங்காவே வந்து சொல்லிட்டா, இல்லைன்னா இந்த வேலையை பார்க்குற மும்முரத்தில் நம்ம இதை மறந்துருப்போம் அப்படின்னு வந்து மனசுக்குள்ளேயே வந்து ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. என்ன யோசிச்சுட்டு இருக்கிறீங்க, இப்போ நான் சொன்னதுக்கு அப்புறம் தானே இந்த விஷயமே உங்களுக்கு ஞாபகம் வந்து வருது, தெரியும் உங்களுக்கு என் மேலே கொஞ்சம் கூட அக்கறையே இல்லை, வளகாப்பு நடத்துறது கூட உங்களுக்கு சுத்தமாக விருப்பமே இல்லை தானே, அதான் இப்படி இருக்கிறீங்க, இப்போ கூட நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு எனக்கு ஒன்றுமே புரியலை அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. உடனே கங்கா கங்காவை நம்ம குமரன் வந்து சமாதானப்படுத்துகிறாங்க. இங்கே பாரு கங்கா, நீ எதை பற்றியும் கவலைப்படாத, நீ வீட்டில் நல்லா ரெஸ்ட் எடு, சாப்பிட்டுட்டு நான் வயிற்றுல இருக்கிற பாப்பாவை நல்லபடியாக பார்த்துக்கோ, நீ என்ன என்னெல்லாம் ஆசைப்படுறியோ, அதாவது அந்த ப்ளவுஸ் வேணும்னு சொல்கிறேல, அதை கண்டிப்பாக உன் கையில் வந்து சேர்கிற நேரத்தில் சேரும். என்னோடய வேலையை நான் பார்த்தாலுமே இன்னொரு பக்கம் உனக்கு என்ன தேவையோ அதை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து இப்போ வரைக்குமே யோசிச்சுட்டு தான் இருக்கிறேன். இவ்வளோ தூரம் குமரன் சொல்லியுமே பார்த்தீங்கன்னா கங்கா குமரனை மட்டம் தட்டி தான் பேசுகிறாங்க. சும்மா நீங்கள் வாயால் வடை சுட வேண்டியதான், மற்றபடி எதுவுமே வந்து காரியத்தில் கிடையாது, பார்க்க தானே போகிறேன், இந்த வளகாப்பை நீங்கள் எப்படி நடத்துகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு, எதுனாலும் நான் கேட்டதை நீங்கள் பண்ணாமல் இருந்தீங்கன்னா, அதாவது நீங்கள் எதுவுமே பண்ண வேணாம், வந்தவங்களுக்கு வயிறார சாப்பாடு போட்டாலே போதும், அதாச்சும் உருப்படியாக பண்ணுங்கள், அதில் எதனாலும் சொதப்புனீங்கன்னா அவ்வளோதான், நான் என்ன பண்ணுவேனே தெரியாது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே முடிஞ்ச அளவுக்கு நம்ம கங்காவை வந்து சமாதானப்படுத்த முயற்சி பண்ணுறாங்க குமரன். ஆனால் வந்து அதில் வந்து தோல்வி தான். அப்புறம் ஓரளவுக்கு பேசிட்டு நம்ம குமரன் வந்து சரி கங்கா, நான் வந்து கடைக்கு போகிறேன், எனக்கு ஒர்க் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போயிடுறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நேரம் அப்புறம் நம்ம விஜயுமே பார்த்தீங்கன்னா கடைக்கு போயிடுறாங்க. விஜய் நிவின் சேர்ந்து நம்ம குமரன் கிட்ட நல்லா ஜாலியாக பேசிட்டு அவருக்கு ஊடமாட ஹெல்ப் பண்ணிக்கிட்டு நல்லா வந்து என்ஜாய் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இங்கே குமரன் தன்னோட வேலையை வந்து ரொம்பவே இன்ட்ரெஸ்ட் எடுத்து ரொம்பவே வந்து தீவிரமாக வந்து செஞ்சிட்ருக்கிறாரு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு டூ டேஸ் வந்து போயிடுது. இங்கே கங்கா வந்து புலம்பிகிட்டே தான் இருக்கிறாங்க, அப்படி என்ன தான் கடையில் பண்ணுறாரோ அப்படின்னு சொல்லிட்டு. கங்காவோட வளகாப்புக்கு வந்து சொந்தக்காரங்களுக்கெல்லாம் வந்து சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. இங்கே சாந்தி அம்மாவும் பார்த்தீங்கன்னா ஊருக்கு கிளம்பி வந்துட்டாங்க. இன்னொரு பக்கம் நம்ம காவேரி சாரதாமாவும் ஸ்ட்ரெயிட்டாக இங்கே பாட்டி வீட்டுக்கே போயிட்டு வந்து இந்த மாதிரி கங்காவுக்கு நாளை கழிச்சு வளகாப்பு கண்டிப்பாக வந்துருங்க அப்படின்னு வந்து சொல்லிடுறாங்க. இங்கே அதை கேட்டு பாட்டி தாத்தா ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. என்ன சாரதா, அன்னைக்கு தானே பேசணும், கங்கா காவேரி ரெண்டு பேருக்குள்ள வளகாப்பு வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னீங்க, அதை கேட்டு தானே நாங்கள் வந்து சரின்னு சொன்னோம். என்னதான் இருந்தாலும் காவேரி தானே ஃபஸ்ட்டு உண்டாயிருக்கிறா, அவளுக்கு தானே முதல்ல வளகாப்பு வைக்கணும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே நம்ம காவேரி இருந்துக்கிட்டு அப்படிலாம் இல்லை பாட்டி, அக்கா தானே எனக்கு மூத்தவ, அவளுக்கே முதல்ல வச்சுக்கலாம், ரெண்டு பேர்த்துக்கும் ஒரே மாதிரி ஒரே டைமில் வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்களாம். உடனே பாட்டி இருந்துக்கிட்டு இதே நடி புது கதையாக இருக்குது, நான் எத்தனையோ பேரெல்லாம் பார்த்துருக்குறேன், அப்படிலாம் வைப்பாங்களே, ஏதோ சரி இப்போ என்ன வளகாப்புக்கு நாங்கள் கண்டிப்பாக வந்துடும் அப்படின்னு வந்து சொல்லிடுறாங்க. எங்கள் தாத்தா காவேரியை பார்த்ததுல ரொம்பவே சந்தோஷப்படுறாரு. காவேரி கிட்ட வந்து பேசுகிறாரு, தலையை கோதி விட்டு, காவேரி உனக்காக இந்த தாத்தா வீட்டில் வெயிட் பண்ணி வெயிட் பண்ணிகிட்ருக்கிறேன், நீ எப்போ வருவ வருவ அப்படின்னு சொல்லிட்டு வாசலை பார்த்துட்ருக்குறேன் காவேரி, சீக்கிரமே நீ விஜயோட இந்த வீட்டுக்கு வரணும், நீங்கள் ரெண்டு பேரும் இந்த வீட்டில் ரொம்பவே சந்தோஷமாக வாழணும், அப்போ தான் நான் ரொம்ப சந்தோஷமாக இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே எமோஷ்னலாக பேசுகிறாரு. எங்கள் காவேரி இருந்துக்கிட்டு கண்டிப்பாக தாத்தா சீக்கிரமே நடக்கும், நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. உடனே இந்த பக்கம் பாட்டி இருந்துக்கிட்டு எங்கே நடக்கும், நீ தான் விஜயை வந்து நல்லாவே ஓ வசம் திருப்பிட்டேல, எங்கள் எல்லாருக்கிட்டேருந்து பிரிச்சுட்டேல, காவேரி காவேரின்னு சொல்லிட்டு அவன் ஓ மேலே தான் உயிராக இருக்கிறா, எங்கள் எல்லாரையுமே மறந்துட்டான், இவ்வளோ வருஷமாக அவனுக்கு எல்லாமும் நாங்கள் இருந்தோம், ஆனால் இப்போது நாங்கள் அவனுக்கு எதுவுமா எதுவுமே இல்லை, அந்த மாதிரி ஒரு நிலைமையில தான் அவன் எங்களை வச்சிருக்கிறான் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே காவேரியோட முகமே மாறிடுது. அப்படிலாம் இல்லை பாட்டி, நான் விஜய் உங்ககிட்ட இருந்தெல்லாம் பிரிக்கலை, இப்போ கூட விஜய் உங்களை நினச்சிட்டு தான் இருக்கிறாரு, கூடிய சீக்கிரமே விஜய் உங்ககிட்ட நான் வந்து சேர்ப்பேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே பாரு காவேரி, விஜயை மட்டும் சேர்ப்பையா, நீயும் விஜயும் ரொம்பவே முக்கியம் சரியா, நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த வீட்டுக்கு வரணும், அதுதான் தாத்தாவோட விருப்பம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. கண்டிப்பாக தாத்தா நடக்கும், நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, நீங்கள் வந்து கரெக்ட் டைமுக்கு சாப்பிட்டு டேப்லெட்லாம் போடுங்க, எப்போதுமே வந்து உங்களை நான் நினச்சிட்டு தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு இங்கே சாரதாம்மா காவேரி வந்து கிளம்பிடுறாங்க. இங்கே கங்கா வந்து அங்கேயும் இங்கேயும் நடந்துட்டுருக்குறாங்க. குமரனுக்கு கால் பண்ணாலும் பார்த்தீங்கன்னா வேலை மும்முரத்தில் அதை எடுக்கிறதில்ல. நீங்கள் நம்ம காவேரி பாட்டி சாரதாம்மா எல்லோரும் ரொம்பவே ஜாலியாக சந்தோஷமாக பேசி சிரிச்சிட்ருக்குறாங்க. இங்கே கங்கா நான் வந்து நான் கடைக்கு கிளம்புறேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இல்லை கடைக்கெலாம் எதுக்கு வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சாரதாம்மா வந்து சொல்ல, இங்கே காவேரியுமே எதுக்காகக்கா நீ கடைக்கு போகிற அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. உனக்கு என்ன, நீ ரொம்பவே ஜாலியாக இருக்கிற, சரி விஜய் எங்கே போனார் அப்படின்னு வந்து கேட்குறாங்க. விஜய் வந்து வெளியே போயிருக்கிறாரு, எங்கே போயிருக்கிறாரு? மாமா கடையில் தான் இருப்பார் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இப்போ நான் உடனே க கடைக்கு கிளம்பி போகணும், அங்கே அப்படி என்ன தான் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம கங்கா புடிவாதமாக இருக்க சாரதாம்மா எவ்வளோ சொல்லி பார்க்குறாங்க. அதான் குமரன் தம்பியே நீ கடைக்கெல்லாம் வேணான்னு சொல்லிடுச்சுல, அப்புறம் ஏன் கங்கா அப்படிலாம் புடிவாதம் பிடிக்கிற, இந்த மாதிரி டைமில் நீ அலைய வேணாம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே காவேரியுமே ஆமாக்கா அம் அம்மா சொல்கிறது கரெக்டு தான், கொஞ்சம் புரிஞ்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு கடைக்கு போக விடாமல் தடுக்கிறதுக்கு அவங்களும் தன்னோட முயற்சிகளை வந்து செய்கிறாங்க. ஆனால் கங்கா வந்து காவேரி மேலே பயங்கரமாக கோவப்படுறாங்க. காவேரி செம்மையாக பிடிச்சி திட்டுறாங்க. இங்கே பாரு, நீயும் விஜயும் இந்த வீட்டில் இருக்கிற வரையுமே நான் சந்தோஷமாக இருக்க முடியாது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு தேவையில்லாத பேச்சுக்கள்லாம் பேசுகிறாங்க. இதை கேட்ட காவேரி ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. நெக்ஸ்ட்டு நான் கடைக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கிளம்பிடுறாங்க. எங்கள் பின்னாடியே வந்து நம்ம காவேரியுமே வந்து கடைக்கு போகிறாங்க. அங்கே விஜய், நிவின், குமரன் எல்லாருமே ரொம்பவே ஜாலியாக பேசிக்கிட்டு விளையாடிட்டு இருக்கிறாங்க. அந்த டைமில் கங்கா அங்கே போயிட்டு வந்து நிற்கிறாங்க. இங்கே அதெல்லாம் பார்த்துட்டு ரொம்பவே கோவப்பட்டு குமரனை பிடிச்சி திட்டுறாங்க. இதுக்காக தான் என்ன கடைக்கு வர வேணான்னு சொன்னீங்களா, என்ன நடக்குது இங்கே, ரொம்பவே ஜாலியாக இருக்கிறீங்க, ஃபோன் பண்ணால் கூட எடுக்கிறது இல்லை, என் கூட பேசுறதுக்கு உங்களுக்கு டைம் இல்லை, இவங்க இந்த விஜய் கூட உங்களுக்கு வந்து விளையாடுறதுக்கெலாம் டைம் இருக்குதா அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ரொம்பவே ஓவராக பேசிகிட்டு இருக்கிறாங்க விஜய் வந்து. இதனால குமரன் ரொம்பவே டென்ஷன் ஆயிடுறாரு. இங்கே பாரு, என்ன என்ன வேணாலும் பேசு, அதுக்காக நீ விஜயெல்லாம் அப்படிலாம் பேசக்கூடாது, அவருக்குன்னு ஒரு மரியாதை இருக்குது, எதுக்காக இப்படிலாம் பேசுகிற அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. நான் அப்படி தான் பேசுவேன், இந்த காவேரியும் இந்த விஜயும் வீட்டில் இருக்கிற வரையுமே எதுவுமே வந்து உருப்படாது, அவங்க தேவையில்லாத ஒரு பிரச்சனையில வந்து மொத்த குடும்பத்தையுமே வந்து இழுத்து வச்சிருவாங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வந்து பேசுகிறாங்க. இங்கே காவேரியுமே வந்து வந்துடுறாங்க. ஏன்க்கா இப்படிலாம் பேசுகிற, விஜயெல்லாம் நீ வந்து எதுவுமே பேச உனக்கு ரைட்ஸே இல்லை அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே காவேரியை பிடிச்சி காவேரி கேரக்டரை பிடிச்சி ரொம்பவே தப்பாக பேச ஆரம்பிச்சுறாங்க. இதனால விஜயுமே கோவப்படுறாங்க. அடுத்து இங்கே நம்ம குமரன் வந்து க கங்கா கன்னத்துலேயே பலார்னு ஒரு அறையை விட்டுறாங்க. ஒரு அளவுக்கு தான் என்னோட பொறுமை, அதுக்காக இந்த அளவுக்கு கீழ்த்தரமாக நீ பேசுவேன்னா நான் அமைதியாக இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே விஜய் குமரனுக்காக தான் தன்னோட கோபத்தை வந்து ரொம்பவே கண்ட்ரோல் பண்ணிட்டு நின்றாரு. இங்கே காவேரி ஒரு பக்கம் ரொம்பவே அழ ஆரம்பிச்சுறாங்க. கங்கா பேசுனதை அவங்களால கொஞ்சம் கூட தாங்கிக்கவே முடியலை. இங்கே நம்ம காவேரியை வந்து விஜய் சமாதானப்படுத்திட்டு இருக்கிறாரு. குமரன் கங்காவை அடிச்சதுல தப்பே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் நினச்சிங்கன்னா கமெண்ட் பண்ணி தெரிவிங்க.